வாங்க வணக்கம். இன்றைக்கி முள்ளங்கி கீரையில் பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி கீரை கிடச்சதுன்னா விடவே விடாதீங்க. அதில் எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை முள்ளங்கி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த முள்ளங்கி கீரையை நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் நாலு தாளிச்சிட்டு ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கீரைக்கெல்லாம் உப்பு நிறைய தேவைப்படாது பொரியல் பண்ணுறதுக்கு. இப்போ அதில் சேர்த்துக்கிட்டு துவரம்பருப்பு நல்லா மலர்ந்து வேக வச்ச துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது பச்சை நிறம் மாறாமல் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கீரை. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.